ஆத்ம வணக்கம். புத்தகம் ஜீவகாருண்யம். ஆத்ம வைத்தியர் பிரம்மஸ்ரீ சுவாமி லோகதாஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு, ராமன் என்ற பெயர் யாருக்கு? சாமி கேட்குறாரு, நான் உலகத்தாரோடு கேட்கிறேன், ராமன் என்ற பெயர் யாருக்கு என்று நீங்கள் சொல்வீர்கள். நமக்குத்தான் என்று நமக்குத்தான் என்றும் சொன்னாலும் யாருக்கு என்பது தெளிவாகவில்லை. இதோ காணப்படும் நம்முடைய உருவத்திற்கு ஒரு காலும் இல்லை. இது நிச்சயம். இந்த உருவத்திற்கு ஜடம் என்றுதான் பெயர். அதில் உள்ள சக்திக்கு ஜீவன் என்றும் பெயர் உள்ளது. ஜீவன், மனம், ஜடம் என்பது போலவே மற்ற அவயங்களுக்கும் கை, கால், கண், மூக்கு என்பன போல தனித்தனி பெயர்கள் உண்டு. எனவே ராமன் என்ற பெயர் யாருக்கென்று சிந்தித்து பார்க்கலாம். ராமன் என்ற பெயருடைய ஒருவன் வியாபாரம் செய்கிறான். அப்போது அவனை வியாபாரி என்று சொல்கிறோம். அதே ஆள் களவு செய்தால் அவனை திருடன் என்று சொல்கிறோம். அப்படியானால் பெயர் யாருக்கு? தொழிலுக்குத்தான் என்பது தெளிவாகிறது. அதாவது சாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, உலக மக்கள்கிட்ட அவர் கேள்வி கேட்கிறார், ராமன்ற பெயர் யாருக்கு அப்படின்னு. நமக்கு தான் அப்படின்னா நம்மக்கிட்ட ஜீவன், மனம் அப்படின்னு ஒவ்வொரு அவயங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்குது. அப்போ நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்குத்தான் வந்து பெயர் மாற்றங்கள் ஏற்படுது. அப்போ உள்ளே இருக்கிற ஒரு விஷயத்துக்கு ராமன்ற பெயர் வரும் அப்படிங்கிறத தான் அவர் சொல்கிறாரு. அதாவது அந்த தொழில் தான் வந்து ராமன்ற பெயர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எனவே ராமன் என்ற பெயரும் ஒரு தொழிலுக்குத்தான் என்று ஆகிறது. ரமிக்கின்றவன் ராமன், அதாவது ராமோதி ராமா என்பது பெரியோர் வாக்கு. ரமித்தல் கூடி சேர்த்தல், அதாவது இரண்டில்லாத நிலையை அடைந்து சேர்தல் என்று பொருள். அத்வைதம் என்பதின் பொருள் இதுவே. அது எங்கே? அவரவர்களுக்குள்ளேதான். அதனால்தான் ராமநாதத்தை தாரக மந்திரம் என்று சொல்கின்றனர். தார என்றால் வழி, அகம் என்றால் உள் என்று பொருள்படும். எனவே உள்வழி அல்லது உள்ளிலுள்ள வழியை என தெளியலாம். ஜீவன் அல்லது பிராணன் நாம் உறங்கும் போது மேலும் கீழும் எவ்வாறு சஞ்சரிக்கின்றதோ அல்லது கதாகதம் செய்கின்றதோ அத்தகைய தொழிலுக்குத்தான் ரமித்தல் என்று பெயர். நாம் உறங்கும் பொழுது இரண்டு பொருட்கள் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து கொள்வதால் உண்டாவது போன்ற ஒரு சப்தம் ஏற்படுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் அல்லவா? அதுவே ஜீவன் ரமித்து கொண்டு இருப்பது.
ஆனால் நீங்கள் உறங்குவதனால் அதனை அறிந்து கொள்வதில்லை. எனவே அறியாமல் செய்கின்ற அந்த தொழிலை நாம் அறிந்து செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அறிந்து சேவித்தல் ஆனந்தமூர்த்தி, அறியாமல் சேவித்தால் அருகண்டமூர்த்தி என்பது இதனை கருத்தில் கொண்டுதான் இதன் ராமாயண பாராயணம், இதுதான் ராமாயண பாராயணம் என்பது. எனவே ராமன் என்ற பெயர் தொழிலுக்குத்தான் என்பது தெளிவாகின்றது. ஜீவன் மேலும் கீழும் சஞ்சரிக்கும் போது ராமா என்ற சப்தம் உண்டாவதை ஊன்றி கவனித்தால் உணரலாம். அதாவது சாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம தூங்குற சமயத்துல அந்த ராமநாமம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த தொழில் நடந்துகிட்டு இருக்கு, அந்த தொழில் மேலும் கீழுமா நம்ம ஜீவன் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஜீவனோட பேர் தான் ராமன் வச்சுக்கலாம். அதாவது தொழில் தான், ஜீவனோட தொழில் தான் ராம நாமம்னு வச்சுட்டா அந்த தொழிலை தான் அது செஞ்சிட்ருக்கு. மேலும் கீழும், அதாவது மூச்சு காற்று உள்ளிலே ஓடி மேலும் கீழும் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கு. அதாவது சித்தர்கள் பாடலில் கூட சொல்லுவாங்க, தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்ற ஒரு வாக்கியத்தை முன் வைப்பாங்க. அந்த பாடல்களுக்கு ஏற்றபடி ராமநாமம் வந்து அப்படிப்பட்டது தான். அதாவது உள்ளே நடக்கக்கூடிய தொழில் வந்து டெய்லியும் நைட்டு, அதாவது தினமும் நைட்டு வந்து இரவு நேரத்தில் வந்து அந்த கதாகதம், அதாவது வாயுவோட சஞ்சரிப்பு வந்து மேலும் கீழுமாக நடந்துட்டுருக்கு. அது தன்னை பற்றி தன்னை மறந்த நிலையில் மனிதர்கள் வந்து அதை இயக்கிட்டு இருக்காங்க. இதே தன்னை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது உணர்வு நிலையில இருந்து அதை விழிச்சு கவனிக்கும் போது அந்த சத்தம், அதாவது அந்த ராமநாமம்ன்றதை வந்து நம்ம கேட்டு உணரலாம் அப்படின்றாரு சாமி. அதாவது சேவிக்க முடியும், அதாவது உட்கொள்ள முடியும், அந்த ராமநாமத்தை நம்ம உட்கொள்ள முடியும். இதுக்கு முன்னாடி இருக்கிற தலைப்பில் எப்படி ராமநாமத்தை நம்ம எப்படி உட்கொள்ளணும், அதாவது சேவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதைத்தான் அறிந்து சேவித்தால் ஆனந்தமூர்த்தி, அதாவது அறிஞ்சு நம்ம அதை நடத்தணும் அப்படின்னா நம்ம ஆனந்தமாக இருக்க முடியும். அறியாமல் இருந்தால் நம்ம சீக்கிரமாக ஜீவன் வந்து இறந்து போகிற தன்மையை கொடுத்துரும். அதாவது அருகண்ட மூர்த்தியாக மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால தான் ராமநாம சப்தம் வந்து ஊன்றி கவனிச்சா நைட் நேரத்தில், அதாவது அதை காலையிலையும் ஓட்டி பழக்கி நம்ம ஜீவனை சேவிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சாமி சொல்கிறாரு. இது வந்து ராமாயணத்தை பற்றியும் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு கதைகளை முன் வைக்கிறனால ஒரு யோகியாக ஒரு ஞானியாக இருந்து சாமி எழுதின ஒரு புத்தகம் அதுதான் ஜீவகாருண்யம். ஆத்ம வணக்கம். நன்றி.